வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 3 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே ஏப்ரல் 2 மழை தொடங்கி பரவலாகியது தென் மாவட்டங்களிலே. டெல்டா மாவட்டங்களிலே அதிகபட்சமாக கண்டிதம்பேட்டையில் 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் கண்டிதம்பேட்டை, மன்னார்குடி தெற்குப்புறம். மேலும் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி அதிகபட்ச மழை பொழிவாக தென்காசி மாவட்டம் நாராயணபுரம் 67 மில்லிமீட்டர், நெல்கட்டும் சேவல் தென்காசி மாவட்டம் 77 மில்லிமீட்டர், மேலும் தென்காசி மாவட்டம் கூடலூர் 72 மில்லிமீட்டர், 8 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டம் எல்லாம் சிவகிரி கடையநல்லூரை ஒட்டிய பகுதி, புளியகுடிக்கு வடக்கே, சங்கரங்கோயிலுக்கு வடமேற்கு பகுதி. மேலும் பல இடங்களில் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இது கனமழை மிக கனமழை பொழிவாக இருந்தாலும் பல இடங்களில் மயிலார், கன்னியாகுமரி மாவட்டம், மேலும் ஊத்துக்குளம், உச்சிக்குளம், மேலும் பார்த்தீங்கன்னா நாலுமூக்கெல்லாம் 34 மில்லிமீட்டர் நிறைய இடங்களில் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. தூத்துக்குடி மாவட்டத்திலையும் கடலோரம் நல்ல மழை நேற்று இரவு. டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கண்டிதம்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் நல்ல மழை. கண்டிதம்பேட்டையில் 59 மில்லிமீட்டர் 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. எடையூர் 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கிறது. நேற்று மாலை அறிக்கையிலேயே அறிவித்தோம். நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அதாவது தேனி மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மதுரை மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகளில் கூட மழை பொழிந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்திலையும் சூரணம் 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. நிறைய இடங்களில் மழை. அது ஒரு பெரிய பட்டியல். இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் எப்படி அமையும் பார்த்தீங்கன்னா, சென்னையில் கூட மழை பொழிந்திருக்கிறது. சோழிங்கநல்லூர், மடிப்பாக்கம் 15 மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர்லேயே 13 மில்லிமீட்டர், 14 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. பெருங்குடி 10 மில்லிமீட்டர், மேலும் Madhavaram 5 millimetre, Puzhal 4 millimetre, Chennai central 3 millimetre, மேலும் உத்தண்டி 2 மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் 1 மில்லிமீட்டர், ஆலந்தூர் 1 மில்லிமீட்டர் எல்லாம் நனைக்கும் மழை. அதிகபட்சமாக 1.5 சென்டிமீட்டர் வரைக்கும் மடிப்பாக்கத்தில் பொழிந்திருக்கிறது. சோழிங்கநல்லூர்லேயும் 1.5 சென்டிமீட்டர், பெருங்குடியில் 1 சென்டிமீட்டர் மழை, அரை சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா மாதவரம், மேலும் புழல். இப்படி நேற்றைக்கு மழைப்பொழிவு சென்னை வரைக்கும் எட்டிவிட்டது. இது அதிகாலை பெய்த, நள்ளிரவு பெய்த மழை சென்னையில். இப்படி இன்றைய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் இதன் சுற்றுவட்டார பகுதியில் மழை தொடங்கி அப்படியே உள்ளே மயிலம் திண்டிவனம் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு திண்டிவனம் சுற்றுவட்டாரம், அதாவது கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி இதன் இணையும் இடத்திலெல்லாம் கொஞ்சம் மழை தெரிகிறது, முன்னேறி கொண்டிருக்கிறது. குறிப்பாக திண்டிவனத்திற்கும் மரக்காணத்திற்கும் இடைப்பட்ட பகுதி இடிமழை பொழிவு ஏற்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தோட அலையாத்தி காடுகளை ஒட்டிய பகுதியில் மழை, பட்டுக்கோட்டை தம்பிக்கோட்டைக்கு தெற்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை மற்றும் அதன் சுற்று வடக்கே, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, சரியாக சொல்ல போனீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், திருச்சி மாவட்டம் இந்த இணையும் பகுதியில் ஆங்காங்கே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதியை ஒட்டி மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதி தேனி மாவட்டம், இதன் இடைப்பட்ட மலைப்பகுதிகளில் மழை. அடுத்தபடியாக சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டம் பகுதிகளில் ஆங்காங்கே இப்போ தான் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் காணப்படுகிறது. மேற்கு பகுதி, அதாவது சரியாக சொல்லப்போனால் காவிரி கரையோரத்தை ஒட்டி ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்டங்கள் சந்திக்கும் இடம், அந்த இடத்துல இப்போது மழைப்பொழிவுகளுக்கு சாதகம் தெரிகிறது இந்த அதிகாலை நேரத்தில். மேலும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இப்போ சரியாக போனால் இப்போது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் நல்ல மழை. டெல்டாவிலையும் குறிப்பாக மன்னார்குடி சுற்று வட்டாரம், மன்னார்குடி, நீடாமங்கலம், கண்டிதம்பேட்டையில் 6 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிஞ்சிருக்கு. இப்படி இருக்கிற நிலையில் இன்றைய மழைப்பொழிவு வந்து பொதுவாக எல்லா நாளுமே மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் எல்லா நாளும் எல்லா இடங்களிலும் பெய்யாது, புரியுதா? ஆகவே உயரழுத்தமும் இருக்கு, குறைந்த அழுத்தம் வந்துட்டு இருக்கு, கிழக்கு காற்று வருது, கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் இணையுது ஒரு இடத்துல, ஒரு இடத்துல வெப்பசலன இடிமழை பொழிவு மரங்களால் பொழியுது, மேற்கிலிருந்து காற்றும் கிழக்கிலிருந்து காற்றும் ஒரு இடத்துல சந்திக்குது. பல்வேறு காரணிகள் காரணமாகத்தான் மழை பொழிவு. எதுவுமே ஒற்றை காரணம் எதுவும் இல்லை. கிழக்கிலிருந்து வரக்கூடிய அதாவது குளிர்ந்த காற்று, கொஞ்சம் வெப்பமடைந்த காற்றுன்னு சொல்லலாம், அது வேற குளிர்ந்த காற்றுன்னு சொல்ல முடியாது. கிழக்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த காற்றும் உயரழுத்த காற்றில் இருக்கக்கூடிய அதில் உள்ள குளிர்ச்சி தன்மையும் சேர்ந்து வெப்பமடைந்த காற்றை குளிர்வித்து பெய்கிற மழை தான் இப்போ மரக்காணம், திண்டிவனம், மயிலம் இடைப்பட்ட பகுதியில் பொழிந்து கொண்டிருக்கு. ஓகே, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில் பெய்யும் மழை வெப்பச்சலன இடிமழை. ஆக அது போய் மரங்களால் குளிர்விக்கும் மழை பொழிவு கொடுக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாதபுரம், சிவகங்கை, இந்த மதுரை, இந்த மாவட்டங்கள்லாம் தூத்துக்குடியிலாம் பெய்வது வந்து வெப்பச்சலன இடிமழை. வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்ததை கடற்காற்று குளிர்விக்குது. தெற்கிலிருந்து வரக்கூடிய கடற்காற்று அது பாலக்காட்டு கணவாய் வழியாக நுழையுது, அரபிக்கடலிருந்து வரக்கூடிய காற்று ஆரியங்காவு கணவாய் வழியாக நுழையுது, ஆரல்வாய் மொழி வழியாகவும் நுழையுது, தூத்துக்குடி வந்து அப்படியே குமரிமுனையை சுற்றி கொண்டு வந்து நுழைகிறது. எல்லாமே இது குளிர்காற்று. புரியுதுங்களா? பல்வேறு காரணங்களால் மழை பொழியுது. இப்படி மழை பொழிவு எல்லா நாளும் இருந்து கொண்டே இருக்கும். மழை விலகாது. மழை இடைவெளி வெயில் மாத்திரம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதாவது மே மாதம் 15 தேதி வரைக்கும் வெயில் மட்டும்தான், இடிமழை இல்லை என்று சொல்வதற்கு நாட்கள் ஏதும் இல்லை என்றுதான் சொல்லணும். அதே நேரத்தில் எல்லோருக்கும் மழையும் கொடுத்து விடாது. இன்றைய மழைப்பொழிவு விசாகப்பட்டினம் தொடங்கி ஹைதராபாத் தொடங்கி உள்ளே கோவா வரைக்கும், கர்நாடகா மற்றும் கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் எல்லா இடங்களுக்குமே இன்றைக்கு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை உண்டு. நிலப்பகுதிகளிலையும் கர்நாடக நிலப்பகுதிகளிலையும் குறைந்த அழுத்த காற்று சுழற்சி இருக்கிற காரணத்தினாலே தெலுங்கானாவின் ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இடிமழை பொழிவு கொடுக்கும். பல்வேறு காரணங்களால் நிலப்பகுதிகளிலையும் கடற்பகுதிகளிலையும் மலைப்பகுதிகளிலையும் எல்லா இடங்களிலையும் சமவெளி பகுதிகளிலையும் ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய தேதியில மதியம் அதிகாலை எதிர்பார்க்கப்பட்ட டெல்டா மழை டெல்டா மாவட்டங்களில் பெரிதாக இல்லாமல் சென்னையில கொஞ்சம் பொழிந்தது. இப்பொழுது மரக்காணம் பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் டெல்டாவில் ஆங்காங்கே பொழியும். தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே பொழியும். பிறகு உள்ளே போய் பொழியும். பிறகு மேற்கே போய் பொழியும். கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், அதையும் தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். இப்படிதான் சொல்லலாம். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்தது முக்கடல் காற்றும் உள்ளே ஏறுகிற காரணத்தினாலே எந்த காற்றின் வேகம் எவ்வளவு கூடுகிறது என்பதை அந்தந்த நேரத்தில் தான் அவ்வப்பொழுது அடிக்கக்கூடிய வெயிலின் தன்மையை பொறுத்து எங்கோ ஒரு இடத்தில் மாறக்கூடியது மற்றொரு இடத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் மழை உண்டு இந்த இடத்தில் என்பதை நேரலையில் மட்டுமே சொல்ல முடியும். ஆனால் மழை உண்டு. ஒதுக்கி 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 பெய்து கொண்டே இருக்கும். இப்ப நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள்ல பெய்தது, ஆனால் எல்லா இடங்களையும் பெய்யல. அதே இடத்துல இன்றைக்கு பெய்யலாம், அந்த இடத்தை ஒதுக்கிட்டு அருகில் பெய்யலாம். புரியுதுங்களா? அதே போலதான் பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் கூடினால் மழை மத்திய உள் மேற்கு கிழக்கு மாவட்டங்களுக்கு வரும். டெல்டா மாவட்டங்களிலிருந்து கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று கூடினால் மழை மேற்கே தள்ளும். அரபிக்கடல் வழியாக சுற்றி கொண்டு குமரிமுனை வழியாக வரக்கூடிய காற்று வேகம் கூடினால் அது மதுரை உள்ளிட்ட வடக்கு பகுதிக்கு தள்ளும். வடக்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்று கூடினால், வெப்பமடைந்த காற்று கூடினால் என்னாகும்? தெற்கு நோக்கி தள்ளும். எங்கே எந்த காற்று வேகம் கூடுகிறது என்பது அவ்வப்பொழுது உள்ள வெப்பத்தை பொறுத்து, மேகமூட்டத்தை பொறுத்து, அந்த நேரத்தில் உருவாகக்கூடிய மேகமூட அடர்த்தியை பொறுத்து, அதனால் ஏற்படக்கூடிய வெயிலால் வெயில் தடுத்தல், வெயில் போன்றவை பொறுத்து தான் மாறி மாறி அமையும். ஆகவே மழை இருக்கிறது எல்லோருக்கும். இன்று இப்பொழுது பெய்யாவிட்டால் மதியம் பொழியும், மதியம் பெய்யாவிட்டால் மாலை பொழியும், மாலை பொழியாவிட்டால் இரவு நள்ளிரவு அதிகாலை பொழியும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை, மதியம், அதாவது 10 மணிக்கு மேல மாலை 3:30 மணிக்குள்ளர டெல்டா மாவட்டங்களுக்கு வாய்ப்பு. உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை. மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை. ஆக கடல் ஓரம் மட்டும்தாங்க இந்த மாலை இருக்காது, அவ்வளவுதான். கடல் ஓரம் மாலை இருக்காது. ஆனால் முன்னிரவுக்கு பிறகு பின்னிரவில் இருக்கும், நள்ளிரவில் இருக்கும், அதிகாலையில் இருக்கும், காலை இருக்கும். காலையோட தீவிரத்தை விட மதியம் கொஞ்சம் கூடுதல் தீவிரம் இருக்கும். இப்படித்தான் சொல்லலாம். திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை கடலோரமும், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை மேற்கு தொடர்ச்சி மலையோரமும், நீலகிரி முதல் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரை இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைகளிலும் சமவெளி பகுதிகளிலும் எந்த இடத்திலையும் எங்கேயும் எப்பொழுதும் மழை பொழியலாம். ஆனால் மழை மே 15 வரை இருக்கிறது என்பதையும், அதற்கு பிறகு உள்ள மழை மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து கொண்டிருக்கும். மேற்கிலிருந்து மழை கிழக்கு நோக்கி தள்ளப்பட்டு தென்மேற்கு பருவமழையின் முன் பருவமழை பிரிமுன் நல்ல மழை பொழிவை கொடுக்கும் என்பது ஆய்வறிக்கை. இதற்கிடையே நிகழ்வுகளும் வர இருக்கிறது. நிகழ்வானது வரக்கூடிய 8, 9, 10, 11ஆம் தேதி கனமழை பொழிவை தர இருக்கிறது. இந்த ஆண்டு கோடை நிகழ்வு வழக்கமாக ஒடிசா மேற்கு வங்கம் நோக்கி போகாமல் தமிழ்நாடு நோக்கி வந்து நல்ல மழை பொழிவை தரும் என்று சொல்லி இருக்கிறோம். அந்த நாள் ஏப்ரல் 8, 9, 10, 11ஆம் தேதி. அடுத்தது அப்படியே 12, 13, 14, 15, 22, 23, 24, 25 இப்படிப்பட்ட நாட்கள் இருக்கும். மழை இருந்து கொண்டே இருக்கும். இடையிடையே வெயில் இருந்தாலும் புழுக்க வெயில் இருக்கும். ஆகவே ஒதுக்கி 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 மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.